தமிழக விரோதி மோடி, மோடி, தர்மேந்திர பிரதாப், தமிழக விரோதி தர்மேந்திர பிரதாப், ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதாப், ஒன்றிய அமைச்சர் பின்னாடி வாங்கடா, ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதாப், ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதாப், தமிழக விரோதி ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதாப், ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதாப், ஒன்றிய அமைச்சர் தமிழக விரோதி ஒன்றிய
தமிழகத்தை வஞ்சிக்கும் மோடி அரசு, தமிழகத்தை வஞ்சிக்கும் மோடி அரசு, திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, தமிழ் அறிஞர் கலைஞர் வாழ்க.
சார், சார்
அங்கிட்டு போங்க, மைக்க மட்டும்.
என்ன கேக்குறீங்க?
இன்னைக்கு எதுக்காக
மத்திய கல்வி அமைச்சர் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் கேட்ட கேள்விக்கு யார் அந்த சூப்பர் முதலமைச்சர் என்று கேள்வி கேட்டிருந்தார். இன்றைக்கு இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சராக, நம்பர் ஒன் முதலமைச்சராக, தமிழ் இனத்திற்காக தமிழ் மொழிக்காக போராடக்கூடிய எங்கள் முதல்வர் கழகத் தலைவர் தளபதி அவர்களை யார் அந்த சூப்பர் முதல்வர் என்று கேட்பதற்கு கேடுகட்ட தர்மேந்திர பிரதானுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? தமிழகத்துக்கு தர வேண்டிய நிதியை, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை மிரட்டி ஒதுக்காமல் இருக்கிற தர்மேந்திர பிரதான் இன்றைக்கு யார் அவர் இப்படி ஒரு கேள்வி கேட்பதற்கு? அதற்காக அவருடைய கொடும்பாவியை இன்றைக்கு திருத்திருக்கிறோம். தர்மேந்திர பிரதான் ஒழிக, தர்மேந்திர பிரதான்
ஒழிக, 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 ஒழிக.
எடுத்துட்டாங்களாங்க, அவங்கள்ட்ட வாங்கி எடுத்துட்டீங்களா? மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் திமுக உறுப்பினர்கள் கேட்ட கேள்விக்கு யார் அந்த சூப்பர் முதல்வர் என்று தவறாக எங்கள் தமிழக முதல்வரை விமர்சித்திருக்கிறார். அதை கண்டிக்கிற வகையில் இன்றைக்கு நம்பர் ஒன் முதலமைச்சர் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே முதன்மையான முதலமைச்சராக இந்த தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் இனத்திற்கும் பாடுபடக்கூடிய முதல்வர் அவர்களை, தளபதி அவர்களை, கழக தலைவர் தளபதி அவர்களை விமர்சித்த தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிற வகையில் இன்றைக்கு அவருடைய குடும்பாவை எரித்திருக்கிறோம். தர்மேந்திர பிரதான் ஒழிக!